இதயத்தை இரவலாக தந்திடு அண்ணா, நான் வரும்போது அதை உன்னிடம் பத்திரமாக ஒப்படைப்பேன் என்று கண்ணீர் கவிதையில் முத்தமிழறிஞர் கலைஞர் பேரறிஞர் அண்ணாவிடம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டினார் முத்துவேல் karunanithi stalin. 40இலும் வெற்றி என்ற செய்தியை நூற்றாண்டு நிறைவின் போது கலைஞருக்கு சமர்ப்பிப்போம் என்று சூளுரைத்தார் கழக இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin.
40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு கலைஞருடைய நூற்றாண்டு பிறந்த நாளுக்கு கலைஞருடைய காலடியில வச்சாதான் கலைஞருக்கு நாம செய்யக்கூடிய உண்மையான பிறந்த நாள் பரிசு.
இதோ இன்று 40ம் நமதே, தோற்றது பாசிச பாஜக கூட்டணியும் அடிமை அதிமுக கூட்டணியும் என்ற வெற்றி செய்தியை நூற்றாண்டு நாயகன் கலைஞருக்கு காணிக்கையாக்கிய கழகத் தலைவர் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் karunanithi stalin அவர்களுக்கு உறுதுணையாய் நிற்கின்றார் இளந்தலைவர் udhayanidhi stalin.